மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன். வணக்கம் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன். தற்பொழுது அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கார், திமுகவில் இணைய இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகுது.
வணக்கம்.
இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அன்வர் ராஜா என்பவர் வந்து அதிமுகவை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு முஸ்லிம் ஃபேஸாக இருந்தார். அதிமுகவினுடைய முஸ்லிம் ஃபேஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா நிச்சயமாக அன்வர் ராஜாவாகத்தான் இருக்க முடியும். அவர் ஒரு முறை வந்து ஜெயல் ஜெயலலிதானுடைய ஆட்சியில் ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் பேசினதுனால அவர் வந்து ஒரு முறை நீக்கப்பட்டார். ஆனால் அப்படி இருந்தால் கூட அதிமுகவினுடைய நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு சிறுபான்மையினுடைய முகமாக இருந்த ஒரு நபராக இருக்கிறார். பதினாறாவது லோக்சபாவில் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வந்து அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மந்திரியாக ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை இருந்தவர். அப்ப இந்த சமீப காலத்துல பாத்தீங்கன்னா அன்வர் ராஜா தான் ஒரு முஸ்லீம் ஃபேஸாக, ஒரு சிறுபான்மையினர் முகமாக அந்த கட்சியில் இருந்தார். அவரை வந்து தக்க வைக்க முடியவில்லை என்றால் அந்த கட்சியில அப்போ மிக தெளிவாக அங்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிகிறது இல்லையா? அப்ப அதுதான் அதிமுகவுக்கு இன்னும் ஒரு பெரிய பின்ன பின்ன பின்னடைவாக நான் பார்க்கிறேன். திமுக சேர்றது ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்கவில்லை. அதிமுகவிலிருந்து விலகுவதுதான் அதிமுகவை பொறுத்தவரை ஒரு தொய்வாக நான் காண்கிறேன்.
வகையில அன்வர் ராஜா பேசி, ஆர் கே, தற்பொழுது அதிமுக ஜெயலலிதா இருக்கும் பொழுதே அன்வர் ராஜா ஒரு சர்ச்சைக்குரிய வகையில பேசி நடவடிக்கை எடுக்கப்பட்டதா சொன்னீங்க. இப்போ கூட பாஜக கூட கூட்டணி வைத்ததுக்கு அப்புறமா பாஜக தமிழகத்துல காலூன்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்வர் ராஜா பேசினார். இதோடைய தாக்கமா இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதை நம்ம புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமாக அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னும் அவர் திமுகவில் இணையவில்லை. அப்ப என்ன காரணத்துக்காக இந்த நடவடிக்கை எடுத்தான்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான் இருக்கும். அதாவது இந்த கூட்டணிக்கு எதிராக பேசிய அந்த காரணத்தால் தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இவரை வந்து முன்னாடி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து கட்சிக்கு எதிராக, கட்சிக்கு விரோதமாக அவர் செயல்பட்டார் என்ற அந்த கருத்து அடிப்படையில் வந்து அவரை வந்து புறக்கணித்தார்கள். அப்புறம் வந்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திரும்பி வந்து ஜாயின் பண்ணிடுறாரு. எடப்பாடி பழனிசாமியோட பிரசன்ஸ் தான் அவர் ஜாயின் பண்றாரு. நீங்க பா இது இது பாருங்க எவ்வளவு வினோதமா இருக்குன்ட்டு. பல முறை வந்து அந்த சர்ச்சைக்குரிய பிரச்சனைகளால் வந்து நீக்கப்படுகிறார். அதன் பிறகு வந்து ஜாயின் பண்றாரு. கடைசியாக அவர் ஏன் வந்து அதிமுக இணைந்தார்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். அந்த எடப்பாடி பழனிசாமியினால அவரை தக்க வைக்க முடியவில்லை என்று பார்க்கும்போதுதான் மிக மிக வருத்தமாக இருக்கிறது. அதிமுகவினுடைய இன்றைய நிலைமை வந்து மிக மிக தெளிவாக கோடிட்டு காட்டுகிறது.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன்.
நன்றி.